நம்மளுடைய திவ்யா கணேசா இருக்கட்டும், விஜே பார்வா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், இப்படியே எல்லாருமே ஒரு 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 கேங்காக உட்காந்துருப்பாங்க. கமருதீனும் உட்காந்துருப்பாரு. எஃப்ஜே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பார். நீங்க ஏன் அந்த டீம்ல போய் இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு காரணம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னா கமருதீனுக்கு புரிஞ்சு போயிடும். டக்குன்னு எஞ்சி வெளியே வந்துடுவாரு. நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, நான் அந்த டீம்ல இருக்க வாய்ப்பு இல்லை, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மாப் டீமுக்கு வந்துருவாப்ல. ஸோ இப்படிதான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஓரளவுக்கு டீமை பிரிச்சிருவாங்க. டீம் பிரிச்ச உடனே அவங்க ஒரு இன்ட்ரோ கொடுத்தாங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒவ்வொருத்தங்களும் தங்களோட டீமை பத்தி, ஸ்குவாடை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்தாங்க. அது ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சாம்பார் ஸ்குவாட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு பிக் பாஸே வந்து அசத்தலான இன்ட்ரோ கொடுத்துருக்கீங்க, ஆனால் உங்ககிட்ட எல்லாமே ஸ்டார்டிங் சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் தான் உங்களுக்கு சரியாக வராதுன்ற மாதிரி அவரே சொல்லியிருப்பாரு. இது எண்டு வரைக்கும் இருக்கணும் சரியா அப்படின்னோன்னா கண்டிப்பாக இருக்கும் பிக் பாஸ் சொல்லிட்டு டாஸ்க்கை ஆரம்பிச்சு விட்ருவாங்க. பிக் பாஸ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு, இதுல வந்து என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கணும், உங்க வேலையும் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ எல்லாருமே அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் போது அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா பாரு வந்து அரோராக்கு ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஜோசியக்காரி வந்து ஜோசியம் பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு ஆரம்பிப்பாங்க. எனக்கு அது ஏன் பண்ணாங்கன்னு புரியல. அப்போ அரோரா கிட்ட வந்து அவங்க கையை பார்த்துட்டு சொல்றாங்க, உனக்கு வந்துட்டு கல்யாண ரேகை 3 காட்டுதுமா, 3 பேரை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்றத தாண்டி ஒரு குடும்பத்தை கெடுத்து நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நமக்கு சொல்லும் போதே புரியுது. அதாவது கமருதீன் பாரு இவங்கள்ட்ட இருந்து கமருதீனை பிரிச்சு அவ கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட மார்க் பண்ற மாதிரி தான். அது வேற மாதிரி சொல்லும் போது அரோரா அது பெருசா சீரியஸா எடுத்துக்கல. சரி டாஸ்க்குள்ள இருக்கும். ஆக்சுவலி டாஸ்க்குள்ள இந்த மேட்டரே கிடையாது, அது வேற விஷயம்.